நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
Aanmeegaa Unmaigal நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. ஆற்றல் வித்திட்ட ரிஷபராசி நண்பர்களே, ஜூலை மாதத்தில் அளவு கடந்த மகிழ்ச்சி, ஆமாம், ஆனந்தம் அடைய போகிறீங்க. எப்பயுமே ஒரு ராசி அதிபதி ராசியில் பலம் பெறுவது மிகப்பெரிய ஒரு பலம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னை நிலைத்து கொள்ள, எந்த ஒரு சிரமத்திலையும் மீண்டு வருவதற்குண்டான சூழ்நிலை யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஒரு லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ வலுப்பெறணும். அவன் தான் வீரனாகவும் தீரனாகவும் எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் ஸ்தான பலம் பெறதுனால அனைத்து வித சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஐம்புலன்களும் சந்தோஷம் அடைய போகிறது. வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகக்கூடிய ஒரு நேரம் இந்த மாதமாக இருக்க போகிறது. எந்த இட பாவகத்தில் குரு பகவான் இருக்காரோ அந்த பாவகத்தை கெடுப்பார். அதனால் வாக்கு பலத்தில் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. வார்த்தைகள் பேசும் பொழுதும், யாருக்காவது வார்த்தைகள் கொடுக்கும் பொழுதும், பணங்களை கையாளும் பொழுதும், இந்த நிதி சார்ந்த வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து கூடுதலான கவனங்கள் இந்த குரு பெயர்ச்சி வரைக்குமே கூடுதலாக கவனம் தான் இருக்கணும் நீங்கள். ஆமாம், குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும். பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். உங்களுடைய சுய முயற்சிகள் இப்பொழுது வெற்றி அடைய போகிறது. உங்களுடைய கைகளால் செய்யக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கே வினையாகவும் முடியும். ஏற்கனவே செஞ்சு வந்த முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த மாதத்தில் நம்ம ஏன்டா இந்த வேலையை செஞ்சோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துடும். ஆமாம், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வந்து இடர்பாடுகள் நீங்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய கடைசியில் நடக்கும். ரொம்ப நாளாக இந்த வண்டியை மாற்றணும்னு நினச்சிட்டேன், முடியல. இந்த வண்டியை விற்கணும்னு நினச்சேன், முடியல. இந்த இடத்த விற்கணும்னு நினச்சேன், முடியல. நீண்ட நாட்களாக வீடு, மனை, பூமி வாங்க விற்கக்கூடிய முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு நற்செய்திகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய புத்திரன் சுய முயற்சியை வெற்றி பெறுவான். உங்களுடைய பிள்ளைகள் வீரதீர விளையாட்டுகளில் கேடயம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். படிக்கக்கூடிய பள்ளிகள் அவங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள், உத்தியோகத்தில் ஏற்றங்கள், வெளிநாடுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் தயார் நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஒன்று கையெழுத்தாகும். ஆமாம், ரொம்ப நாளாக அந்த பத்திரம் மாற்ற முடியல, இந்த பத்திரத்தில் பேர் திருத்த முடியல, விடுபட்ட சொத்துக்களில் பட்டா மாற மாட்டேங்குது, பத்திரம் சார்ந்த விஷயங்களில் திருத்தங்கள் சரியாகிவிடும் என்பது உண்மையான கூற்று. ஆமாம், கடன்கள் தேடி வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு பணபலம் கூடி வரும், நாடி வரும். செலவுகளுக்கேற்ற வருமானங்கள் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தினுடைய காதல் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. காதன் காதலியால் ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் உங்களுக்கு நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் தெரிந்த நபர், அறிந்த நபர், உறவுகளில் திருமணம், ஏற்கனவே பரிச்சயமான திருமணம், நின்ற திருமணங்கள், விடுபட்ட திருமணங்கள், திருமணத்தில் சங்கடங்கள் இருந்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு முயற்சிகள் திருவினையாக்கும். குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை நீங்கி அல்லல் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமை வருவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இந்த காலத்தில் நடக்கும். முக்கியமாக பணம் பரிவர்த்தனை செய்யும் பொழுது உங்களோடு அருகில் உங்களுடைய மனைவியை இருக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயம் மட்டும் நடக்கும். இல்லைனா உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர் நண்பன் அப்படின்றவங்களை கூடுதலாக வச்சுக்கோங்க. பணப்பரிமாற்றம் செய்யும் பொழுதும் கையெழுத்து போடும் பொழுதும் இதெல்லாம் ரொம்ப கவனம். மறைமுகமாக ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் நம்ம இந்த வேலையை செஞ்சணும்னு நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் அந்த வேலையால் பெரிய அவமானங்கள், பெரிய அசிங்கங்கள், பெரிய நஷ்டங்கள் வருவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே நடக்கும். அதனால் எந்த காரியம் செஞ்சாலும் மனைவி மக்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்தில் எடுத்துக்கோங்க. பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தால் இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தை வழி உறவுகளில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தையால் யோகம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் விற்க முடியாத சொத்துக்கள் இருந்தால் கூட அந்த சொத்தை விற்பனை பண்ணிட்டு புதிதாக ஒரு சொத்து வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி எல்லா உறவு முறைகளும் ஏற்கனவே பிரிவுகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்களும் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஏதோ ஒரு அழுத்தம் உங்கள் மனசில், ஆழ் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நடக்கக்கூடிய காரியங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய பரம்பரைக்கே ஒரு நல்ல காரியமாக நடக்கும். உங்களுடைய பேர பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காரியமாக இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரக்கூடிய லாபங்கள் சரியாக வரும். நிதானமாக வந்தாலும் நேர்த்தியானதாக இருக்கும். அந்த லாபங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பொருள் ஈட்டுவதற்குண்டான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பயணப்படுதல் உங்களுக்கு வெற்றி அடையும். பயணம்தான் வெற்றி. இந்த மாதத்தில் ஒரு நீண்ட தூர பயணம் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சலசலப்பு நீங்கி அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. ரொம்ப அன்பாக இருக்க போகிறீங்க. இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுலா செல்வதற்குண்டான சூழ்நிலைகள், பிக்னிக் போகிறது, இல்லை போட்டில் போகிறது, நீர்வீழ்ச்சி பகுதிக்கு போகிறது, ஆன்மீக ஸ்தலங்கள் போகிறது, இருவரும் சேர்ந்து பயணக்கூடிய பயணம் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். கணவனும் மனைவி இருபாலரும் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த தொழில்கள் இந்த மாதத்தில் ரெட்டிப்பு லாபங்கள் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சம்பளம் வாங்குபவருக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி பெண்கள் சற்று உங்களுடைய நண்பர்களிடம் கூடுதல் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் முரண் கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய நண்பன் உங்களை ஃபேக் பண்ணுறதுக்கும் ஏமாத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த மாதத்தில் நடக்கும். அதனால் கவனமாக இருப்பதற்கு நல்லது. மேலும் இந்த மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு வடிவாம்பிகை அம்மனை, தேவி அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணுங்கள். அருகில் உள்ள ஆலயங்களை வெள்ளிக்கிழமை பால் வாங்கி கொடுத்து பாலாபிஷேகத்தை உங்கள் கண்களால் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி. வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.